அக்கத்தூர் பொண்ணை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சு விடுச்சா ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கு வாய்க்கா தகரா இருக்கு இப்ப பொம்பளை தகராறு வரையா ஏப்பா தம்பி அந்த பொண்ணை கைய பிடிச்சு எழுத்தியா என்ன கைய பிடிச்சு இழுத்தியா பொண்ணை கைய பிடிச்சு இழுத்தியாப்பா என்ன கைய பிடிச்சு எழுத்தியாப்பா என் தம்பி பக்கத்தூர் பொண்ணை கையை பிடிச்சு இழுத்தியா என்ன கைய பிடிச்சு எழுத்தியா ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கு வாக்கியா சண்டை இருக்கு என்ன வாக்கியா சண்டை இருக்கு ஏயா நான் சரியா பேசுறேன் சரியா இருக்கு சரி சரி